வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முடக்குவாதத்திற்கு உண்டான முக்கியமான ஒரு பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பார்க்கும் பொழுது, உணவுல அந்த வாயு சம்பந்தப்பட்ட பொருட்கள் கொஞ்சம் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதே போல குளிக்கும் பொழுது சுடு தண்ணியில குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி என்பது குடிக்கிறது நல்லது. இந்த முடக்குவாதம் பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள ஒரு பதிவா பார்க்கலாம். அதே போல முடிஞ்ச அளவுக்கு இந்த குளிர் காலங்கள்ல கொஞ்சம் நம்ம உடம்ப பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுல நம்ம ஒரு எளிமையான பயிற்சிகள் பார்க்கலாம். இப்ப சாதாரணமா நம்ம நிக்கிறோம், இடுப்புல கைகள் வைத்துக் கொள்ளலாம். வச்சுட்டு கழுத்துக்கு ஒரு மூமெண்ட் கொடுக்கணும். ஒரு 5 5 எண்ணிக்கை செய்யலாம், போதும். இதை நம்ம சாப்பிட்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். நீர் ஆகாரம் எடுக்கிறதா இருந்தா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாத விலக்கு தினங்கள்ல செய்ய வேண்டாம். அதே போல எதனா சர்ஜரி நடந்து இருந்தா டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்போ இந்த கழுத்து வந்து இதுக்குண்டான ஒரு வலிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல இப்படி சுத்தக்கூடாது, பேக்வேர்ட்ல ஃபார்வர்ட்ல செய்தால் போதும். இப்போ கைகள், இது வந்து நம்ம மூட்டுக்கு ரொம்ப நல்லது, கையோட மூட்டு பகுதிக்கு ரொம்ப நல்லது. ஒரு 5 எண்ணிக்கை இப்படி போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இது வெளியில வரும். இது மூச்சு காத்து இழுப்போம், இது வெளியில வரும். ஒரு 5 5 எண்ணிக்கை போதும். எப்பவுமே வந்து உதாரணத்துக்கு நம்முடைய கைகள் மேல் நோக்கி போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இது வெளியில வரும். இதை நம்ம எந்த பயிற்சி செய்தாலும் இந்த நடைமுறையை கடைபிடிக்கணும். இப்போ நம்ம கைகளுக்கு பார்த்துட்டோம், கழுத்துக்கு பார்த்தோம். அதே போல இப்போ இடுப்பு ஸ்தானத்துக்கு ஜஸ்ட் கைகள் இப்படி வச்சுட்டு ஒரு 5 எண்ணிக்கை போதும். இது நம்ம சைட்ல எந்த இருக்கிற போஸ்டர். இப்போ பேக்ல பாத்தீங்கன்னா கை எப்படி வச்சுக்கிறோம். பின் ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இந்த நிலைக்கு வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை சாதாரண மூச்சு அப்படியே இருக்கலாம். இப்போ இந்த நிலையில பாத்தீங்கன்னா உங்களுடைய பின் ஸ்தானம், அதாவது நம்மளுடைய முதுகு பகுதி என்பது வலுவூட்டப்படுகிறது. அந்த ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம மூச்சு ஸ்தானத்துக்கு பயிற்சி பார்க்கிறோம். ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ நம்ம மூட்டு வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ கீழே இது போல் டவுன் பண்ணிட்டு இதுல ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். இது செய்யறதுனால உங்களுடைய மூட்டுல இருந்து உங்களுடைய விரல் பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதே போல உங்க விரல் பாத்தீங்கன்னா பேக்ல ப்ரெஷர் கொடுக்குறோம். ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். அதே போல விரல்கள் பாத்தீங்கன்னா இது போல மூவ்மெண்ட்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய கழுத்து பகுதியிலிருந்து, அதாவது தலை பகுதியிலிருந்து நம்மளுடைய விரல் பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்த்தும் தரக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சிகள் பார்த்தோம். இதுல ஒரு 5 5 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு பழக்கம் ஆன பிறகு ஒரு 15 எண்ணிக்கை நம்ம செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த முடக்குவாதத்துல நம்மளுடைய எல்லா ஜாயின்ஸும் பெயின் இருக்கும். அதற்காக தான் இப்ப நம்ம தனித்தனியா பார்த்தோம். இந்த விரல்களை இருக்கின்ற எலும்புகளுக்கும் உங்களுக்கு வலி இருக்கும். அதனாலதான் நம்ம தனித்தனியா பார்த்தோம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம இப்படி அழுத்தும் பொழுது இங்க இருக்கின்ற எல்லா எலும்புகளுக்கும் வலுவூட்டப்படுகிறது. அதே போல இப்படி ப்ரெஷர் கொடுக்குறோம். இதே போல இந்த ஜாயின்ஸ் இருக்கு. அதே போல உங்களுடைய இடுப்பு ஸ்தானம், மூட்டு ஸ்தானம், இங்க இருக்கிற ஸ்தானம் சொன்னோம். அதே போல உங்களுடைய விரல்கள், இந்த விரல்களுக்கும் நம்ம இப்போ அழுத்தம் நம்ம இப்படி கொடுத்தோம். இதுல உங்களுக்கு முடிஞ்சா இது போல கொடுக்கலாம், தப்பு இல்லை. விரல்களுக்கு இது போல அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் உங்களுடைய கைகள் இப்படி வைத்து இப்படி அழுத்தம் கொடுக்கலாம். இது ஒரு எளிமையான பயிற்சி தான், எல்லாருமே செய்யலாம், தவறு இல்லை. உங்களால முடியலன்னா நாற்காலியில அமர்ந்து கொண்டு கூட இது செய்யலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.